கர்த்தாவே, உமது செய்கைகளால் என்னை மகிழ்ச்சியாக்கினீர். உமது கரத்தின் கிரியைகளின் நிமித்தம் ஆனந்த சத்தமிடுவேன். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளை பெயர் சொல்லி அழைக்கும் தேவன் தனது சொந்த பிள்ளைகளாகிய உங்களை ஒருபோதும் மறந்து போவது இல்லை. அன்பின் பரலோக தகப்பனே, நித்தியவாசியும் பரிசுத்தமான கர்த்தரே, உம்மை ஆராதிக்கிறோம். இந்த வேளையிலும் மகிழ்ச்சியும் நன்றியும் நிறைந்த இருதயத்துடன் நாங்கள் உம்முன் வருகிறோம். நீரே இந்த பிரபஞ்சத்தை படைத்து காப்பாற்றி நடத்தி வருகிறீர். நட்சத்திரங்களுக்கெல்லாம் பெயரிட்டு அழைப்பவரே, உம்மை போல வேறு தேவன் இல்லை என்று உம்மை துதிக்கிறோம். நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.